Salem மாவட்டம் எடப்பாடி காவல் நிலையம் மீது மர்ம நபர் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பி சென்ற நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி காவல் நிலையம் மீது இன்று அதிகாலையில் மர்ம நபர் ஒருவர் பெட்ரோல் குண்டு வீசியுள்ளார். அப்போது பணியில் இருந்த காவலர்கள் சத்தம் கேட்டு வெளியில் ஓடி வந்தனர். அதற்குள் குண்டு வீசிய மர்ம நபர் தப்பி ஓடிவிட்டார். இதனைத் தொடர்ந்து நிகழ்விடத்தில் தடயவியல் வல்லுநர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். குண்டு வீசிய மர்ம நபரை காவல்துறையினர் வலை வீசி தேடி வருகின்றனர். காவல் நிலையம் மீதே பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.